வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பரிதாப நிலையில் ராஜபக்சர்கள், ரணில் பக்கம் தாவும் 12 முக்கியஸ்தர்கள். 3.5 கோடி பெறுமதியான போதை மாத்திரைகளை விழுங்கிய வெளிநாட்டு பெண் கட்டுநாயக்காவில் கைது. சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான பெருந்தொகை வாகனங்கள் மாயம். கடுமையான வெப்பம், மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. கொலையில் முடிந்த மதுபான விருந்து, 8 பேர் கைது. தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது காலத்தின் தேவை, ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டு. கஜேந்திரன் தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பதை தமிழ் மக்களுக்கு வெளிப்படையாக கூற வேண்டும், சித்தார்த்தன் எம்பி. கல்முனையில் கருப்பு சித்திரை போராட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. தற்போது அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த குழுவில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கை பொதுஜன பெரமுனவிற்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என கருதப்படுகின்றது. இதேவேளை டலஸ் அழகப்பெருமவின் கூட்டணியிலிருந்து இருவர் சஜித்துடன் இணைய உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கட்சி தாவல்கள் கட்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுமார் 75 கொக்கையின் போதை மாத்திரைகளை விழுங்கிய நிலையில் விமான நிலையத்திற்கு வந்த வெளிநாட்டு பெண்ணொருவர் விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். மடகஸ்காரைச் சேர்ந்த 38 வயதுடைய குறித்த பெண் கடந்த 12ஆம் தேதி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மீட்கப்பட்ட கொக்கையின் போதைப் பொருளின் பெறுமதி சுமார் 3 கோடியே 50 லட்சம் ரூபாவென சுங்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் எத்தியோப்பியாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்து இந்தியாவின் மும்பையிலிருந்து இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளதாக கூறப்படுகின்றது. போதைப் பொருளை விழுங்கிய நிலையில் கைது செய்யப்பட்ட பெண்ணை நீர்கொழும்பு பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று விழுங்கிய கொக்கையின் மாத்திரைகளை வெளியேற்றியிருந்தனர். இதனையடுத்து மேலதிக விசாரணைகளுக்காக குறித்த பெண் கொக்கையின் போதை மாத்திரைகளுடன் கட்டுநாயக்க விமான நிலைய காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான 679 வெவ்வேறு வாகனங்கள் போதிய தகவல்களின்றி காணாமல் போயுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. சுகாதார அமைச்சின் வாகன முகாமைத்துவம் தொடர்பில் 2019ஆம் ஆண்டு தேசிய கணக்காய்வு அலுவலகத்தினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தணிக்கையிலேயே இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 679 வாகனங்கள் போதிய தகவல்களின்றி இடம்பெயர்ந்தமை தெரியவந்துள்ளது. இதில் 240 வாகனங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு கணக்காய்வுக்கு அறிவித்துள்ள போதிலும் அதனை உறுதிப்படுத்தும் வகையிலான போதிய தகவல்களை கணக்காய்வுக்கு சமர்ப்பிக்க தவறியுள்ளதாக கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது.
வெப்பமான வானிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி மேல் மற்றும் வடமேல் மாகாணங்கள் மற்றும் மன்னார் மாவட்டத்தின் சில இடங்களுக்கு இது தொடர்பான அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் வெப்ப குறியீடு மனித உடலால் உணரப்படும் வெப்பம் கவனத்திற்குரிய அளவில் இருந்ததாக குறித்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினமும் அதேபோல் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த விடயம் தொடர்பில் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ, ஊவா தென் மாகாணங்களிலும் மற்றும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்றைய தினம் மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலாங்கொட பெட்டிகல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்டதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மதுபான விருந்து ஒன்றின் போது இரண்டு பிரிவினருக்கிடையில் ஏற்பட்ட வாய் தர்க்கம் தீவிரமடைந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது பெட்டிக்கல பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரே உயிரிழந்துள்ளார். அத்தோடு இந்த கொலை சம்பவம் தொடர்பில் 8 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பலாங்கொடை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ் மக்களின் திடமான அரசியல் கொள்கையை பறைசாற்றுவதற்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது காலத்தின் தேவை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நேற்று இடம்பெற்ற புதுவருட பிறப்பு சமய வழிபாடுகள் மற்றும் கைவிசேடம் வழங்கி வைத்ததன் பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், தமிழர்களின் தேசிய அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்காக பல ஜனாதிபதி தேர்தல்களில் பலதரப்பட்ட வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கியிருந்தோம். ஆனால் அவர்கள் தமிழ் மக்களின் அபிலாசைகளை நிறைவேற்றவில்லை. நாம் ஆதரவளித்த பல பேர் தேர்தலில் தோல்வியடைந்தனர். ஆனால் வெற்றி பெற்ற மைத்திரி உள்ளிட்டோர் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை பெற்றுத்தரவில்லை. இதனால் தான் நீண்ட நெடும் அனுபவத்தின் அடிப்படையில் பெரும்பாலானவர்கள் மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து நிலவி வருகின்றது. தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும், தமிழர்களுக்கு இறையாண்மை வேண்டும் என்பதில் தீர்க்கமாக உள்ள தமிழர்களின் மனோநிலையை சர்வதேச ரீதியில் ஒரு செய்தியாக பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பமாக இதனை பயன்படுத்த முடியும் என்றார். இந்தியாவின் ஆள்கைக்குள் கச்சைதீவு இருந்தாலும் ஒப்பந்தத்தில் கச்சதீவு இலங்கைக்குரியது. வடக்கில் உள்ள தமிழ் கடற்றொழிலாளர்கள் கச்சதீவில் கடற்றொழிலில் ஈடுபடுகின்றனர். தமிழ்நாட்டில் இருக்கின்ற சகோதரர்கள் ஈழத்தின் தொப்புள் கொடி உறவுகள் பாதிப்படைவதை விரும்ப மாட்டார்கள். தமிழ்நாட்டில் இடம்பெறும் தேர்தல் பிரச்சாரங்கள் தான் இதனை பேசுபொருளாக்கியுள்ளது எனவும் கூறியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்குமாறு மக்களை கோருவது யாரோ ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை வெல்ல வைக்கும் நோக்கமே என நாடாளுமன்ற உறுப்பினரும் புளொட் அமைப்பின் தலைவருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் ஒவ்வொரு தடவையும் ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவு வழங்கி வந்த நிலையில் துரதிருஷ்டவசமாக தமிழ் மக்களின் கோரிக்கைகள் நிலைநாட்டப்படவில்லை. இதன் காரணமாகவே இம்முறை தமிழ் மக்கள் சார்ந்து பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டும் என தமிழ் தேசியம் சார்ந்து பயணிக்கும் 5 கட்சிகள் சேர்ந்து கொள்கையளவில் முடிவெடுத்தன. சக தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்பினருடன் கலந்துரையாடி ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்படுவாராயின் அதனை நாம் ஆதரிப்போம். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்களை புறக்கணிக்குமாறு கூறுகின்றார். அவர் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கூறி யாரை வெல்ல வைக்கப் போகின்றார் என்பது தொடர்பில் தமிழ் மக்களுக்கு வெளிப்படையாக கூற வேண்டும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுவாராயின் அவர் வெல்ல மாட்டார் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அண்மையில் பொது தமிழ் வேட்பாளராக வேலன் சுவாமிகளை நிறுத்தலாம் என விக்னேஸ்வரன் எம்பி தனது கருத்தை கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை வென்றெடுப்பதற்கான போராட்டம் நேற்று 21வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறித்த போராட்டமானது கருப்பு சித்திரை எனும் தொனிப்பொருளில் நேற்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது மோட்டார் சைக்கிள் பவனி ஒன்று இளைஞர் கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் கருப்பு கொடியேற்றப்பட்டு பிரதேச செயலகம் ஒன்றிலிருந்து மணல் சேனை, நற்பிட்டிமுனை, சேனை குடியிருப்பு, துறை நீலாவணை, பெரிய நீலாவணை, மருதமுனை, பாண்டிருப்பு, கல்முனை நகர பகுதியூடாக சென்று மீண்டும் பிரதேச செயலகம் ஒன்றில் நோக்கி வந்தடைந்ததுடன் பல்வேறு கோஷங்களுடன் குறித்த பவனி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முற்பகல் பிரதேச செயலகத்தின் முன்பாக கருப்பு பொங்கல் பொங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்கு வருகை தந்த கல்முனை தலைமையக காவல்துறையினர் நீதிமன்ற கட்டளைப்படி பொதுமக்களின் போக்குவரத்து மற்றும் பொது சொத்துக்களை சேதமாக்குதல் போன்ற செயற்பாடுகளுக்காக போராட்டக்காரர்கள் என மூவரின் பெயரை குறிப்பிட்டு அப்பகுதியில் கடிதம் ஒன்றினை வழங்கியுள்ளனர். இதனால் அங்கு சிறு பதற்றம் ஏற்பட்டதோடு பின்னர் பிரதேச செயலகம் மீது திணிக்கப்படும் நிர்வாக அடக்குமுறைக்கும் அத்துமீறல்களுக்கும் தீர்வு வேண்டும் என மக்கள் தெரிவித்திருந்தனர். இதன் அடிப்படையில் நேற்று கருப்பு சித்திரையாக பிரகடனப்படுத்தப்பட்டதாகவும் பிரதேச செயலகத்திற்கான நிர்வாக உரிமையை வென்றெடுக்க அனைவரும் ஒத்துழைப்புகளை வழங்குமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.